tamilveli நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் வேகமாக போயிட்டு இருக்குதுங்க. அதுலேருந்து எடுத்த ஒரு தகவல் தான் வந்து இந்த உடன்கட்டை ஏறுதல். அந்த உடன்கட்டை ஏறுதல் வந்து பெண்கள் வந்து எப்படி கடந்த காலங்களில் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, அவங்க எப்படி மீண்டெழுந்து இன்னைக்கு வந்து இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு பெண்களுக்கு கொடுக்குற சில சலுகைகள் அது எப்படி ஆண் ஆதிக்கத்தினால வந்து விமர்சிக்கப்படுது இதை பற்றி அன்னைக்கு வந்த ஒரு கட்டுரையை அன்னைக்கு நேரில் பார்த்து பதிவு செய்த டொனால்டு கேம்பல் என்ற ஒரு ஐரோப்பியர் நேரடியாக பதிவு பண்ண ஒரு கட்டுரையை உங்கள் முன்னாடி நான் வாசிக்கிறேன். வாசிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அதுக்குள்ளே போகலாம். உடன்கட்டை ஏறுதல் நேரில் பார்த்த அனுபவத்தை எழுதி வைத்துள்ள ஐரோப்பியர். இது 1798 எழுதப்பட்டது. அவர் பெயர் டொனால்ட் கேம்பல். பெண் ஒருத்தி இறந்து போன தன் கணவனோடு சேர்ந்து எரிக்கப்படவிருந்த நிகழ்ச்சியை பார்க்க சென்றேன். இந்த வேதனை தரும் கொடிய சம்பவத்தை நிகழ்த்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்த இடம் தஞ்சாவூர் கோட்டையிலிருந்து 1 மைல் வடக்கே உள்ள காவிரி ஆற்றின் கரை. அந்த பெண்ணுக்கு 16 வயதுக்குள்ளே தான் இருக்கும். வெள்ளை சேலை கட்டியிருந்தாள். தலையிலும் கழுத்தை சுற்றிலும் வெள்ளை நிற மல்லிகைப்பூ சூடியிருந்தாள். அவளை சுற்றி 20 பெண்கள் நின்று கொண்டு ஒரு வெள்ளை துணியை அவள் தலைக்கு மேல் வெயில் படாமல் பிடித்து கொண்டிருந்தார்கள். அங்கிருந்து 20 அடி தள்ளி சில பிராமணர்கள் விறகு கட்டைகளால் 8 அடி நீளத்தில் 4 அடி அகலத்தில் சிதை தயாரித்துக் கொண்டிருந்தார்கள். முதலில் 3 அடி உயரத்துக்கு கம்புகளை செங்குத்தாக நிறுத்தினார்கள். உள்ளே சிறிய மரத்துண்டுகளை நிரப்பினார்கள். பக்கத்தில் மூங்கில் கழிகளின் மேல் கிடத்தப்பட்டிருந்த இருந்தவரின் 60 வயதுக்கு மேல் இருக்கும் இறந்தவரின் உடம்பை சுற்றி 4 பிராமணர்கள் முதல் முறை சூரியனுக்கு எதிர் திசையாகவும் அடுத்த 3 முறை சூரிய ஒளி வீசும் திசையிலுமாக சுற்றி வந்தார்கள். இப்போது அவர்கள் தங்களுடைய நீண்ட தலைமுடியை அவிழ்த்து விட்டு கொண்டும் உடனே மீண்டும் முடிந்து கொண்டும் ஏதோ மந்திரங்களை உச்சரித்தார்கள். மற்றவர்கள் மந்திரங்கள் சொல்லிக் கொண்டு கையில் இருந்த பச்சை இலையால் தண்ணீரை எடுத்து அருகில் குவித்து வைக்கப்பட்டிருந்த சாண எருக்களின் மீது தெளித்துக் கொண்டிருந்தார்கள். வடகிழக்கு மூலையில் அமர்ந்திருந்த ஒரு வயதானவர் கையில் இருந்த ஓலைச்சுவடியில் உள்ளதை வாசித்துக் கொண்டிருந்தார். மற்றவர்கள் மந்திரம் சொல்லிக் கொண்டு கையில் இருந்த பச்சை இலையால் தண்ணீரை எடுத்து அருகில் குவித்து வைக்கப்பட்டிருந்த சாண எருக்களின் மீது தெளித்துக் கொண்டிருந்தார்கள்.
500 கஜ தூரம் நான் திரும்பினேன். 500 கஜ தூரம் நான் சென்றிருக்கும் பொழுது ஒருவர் ஓடி என் பின்னாலேயே வந்து திரும்பி வருமாறு அழைத்தார். சடங்கு உடனே நடத்தப்பட இருப்பதாக சொன்னார். நான் சென்றபோது அந்த பெண்ணை மற்ற பெண்கள் அழைத்து சென்று ஆற்றில் குளிக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவள் நெற்றியில் செந்நிறத்தில் 6 பென்ஸ் காசு அளவுக்கு பொட்டு வைத்தார்கள். பிறகு ஈர மண் போன்று எனக்கு தெரிந்த ஏதோ ஒன்றை பிசைந்து அவள் நெற்றியில் தடவினார்கள். பிறகு அந்த பெண் சிதைக்கு அழைத்து வரப்பட்டு அவள் சிதையை சுற்றி 3 தடவை நடந்தாள். சிதையில் அவள் கணவன் உடல் ஏற்கனவே ஏற்றி வைக்கப்பட்டிருந்தது. இவள் யாருடைய துணையும் இல்லாமல் தானாகவே அதில் ஏறி தன் கணவன் உடல் அருகில் அமர்ந்தாள். பிறகு தான் அணிந்திருந்த நகைகளின் திருகுகளை திருகி கழற்றி அந்த ஆபரணங்களை கையில் எடுத்து மீண்டும் அந்த திருகுகளை பொருத்தி பக்கத்தில் நின்ற இரு பெண்களிடமும் ஆளுக்கு ஒன்றாக கொடுத்தாள். தன் காதில் அணிந்திருந்த ஆபரணங்களையும் அவள் மிகுந்த நிதானத்துடன் திருகை கழற்றி எடுத்து மீண்டும் திருகை பொருத்தி அந்த பெண்களிடம் பிரித்து கொடுத்தாள். பிரித்து கொடுக்கும்போது ஏதோ சிறிய குழப்பம் ஏற்பட அவள் பொறுமையாக அதை சரியாக பிரித்து கொடுத்தாள். பிறகு மெதுவாக அப்படியே மல்லாக்காக சாய்ந்து படுத்தாள். ஒரு மஞ்சள் துணியால் தன் முகத்தை மூடிய பிறகு புரண்டு தன் கணவருக்கு நெருக்கமாக படுத்து தனது வலது கையை தூக்கி அவர் மார்பின் மீது வைத்தாள். அதன் பிறகு எந்த அசைவுமின்றி காத்திருந்தார். பிராமணர்கள் இறந்தவரின் வாயில் சிறிது அரிசியையும் மீதி அரிசி அவள் மீதும் தூவினார்கள். பிறகு சிறிது நீரை இருவர் மீதும் தெளித்தார்கள். பிறகு ஒரு சிறிய கயிறு கொண்டு இருவரையும் சேர்த்து கட்டினார்கள். பிறகு இருவர் உடலும் மற்றவர் கண்களில் மறையும் அளவுக்கு மரக்கட்டையை சுற்றி அடுக்கினார்கள். குறுக்கு வாக்கில் சிறிது கட்டைகளை அடுக்கி பிறகு ஒரு பாத்திரத்திலிருந்து எண்ணெய் போன்ற திரவத்தை அந்த பெண் இருந்த பகுதியில் ஊற்றினார்கள். பிறகு மீண்டும் கட்டையை அடுக்கினார்கள். இப்போது வெறும் விறகு குவியலாக எனக்கு தெரிந்தது. இதே நேரத்தில் ஒரு பிராமணர் சிதைக்கு அருகே இருந்தவர் அந்த பெண்ணின் தலைப்பகுதி அருகே குனிந்து அவளை கும்பிடுவது போல் சத்தம் கொடுத்தார். ஏதோ அவளிடம் சொல்வது போல சொல்லி பின் எல்லோரையும் பார்த்து சிரித்தார். பிறகு முழுவதுமாக வைக்கோலால் மூடினார்கள். சுற்றிலும் கயிறால் இறுக்கி கட்டினார்கள். பிறகு ஒருவர் சிறிது வைக்கோலை எடுத்து அருகில் கனன்று எரிந்து கொண்டிருந்த சாண எருக்களில் பற்ற வைத்து அதை சிதையில் போட்டார். பிறகு தீ நன்றாக பற்றுமாறு விசிறிவிட்டார்கள். அப்போது காற்றும் அதே திசையில் வீச தீ வேகமாக பற்றி கொண்டது. ஏதோ ஒரு கீறிச்சிடும் ஒலியை நான் கேட்டது மாதிரியும் மற்ற இரைச்சலிடமிருந்து அது தனிமைப்படுத்தி கேட்காதது மாதிரியும் இருந்தது. சில நிமிடங்களில் அந்த குவியல் சாம்பலானது. நான் அந்த மொத்த நடவடிக்கையையும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பார்த்து கொண்டிருந்தேன். என் பார்வை முழுவதும் அந்த பெண்ணின் மீதுதான் இருந்தது.
இந்த கொடூரமான சடங்கை நடத்தியவர்கள் அதை நிறைவேற்றியதில் பெருமிதம் கொண்டிருந்த மாதிரியும், ஐரோப்பியன் ஒருவன் அதை பார்த்து கொண்டிருப்பது அவர்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்பதும் கோட்டைக்கு திரும்பிய வழியில் என் சிந்தனையாக இருந்தது. இதுதாங்க அந்த பதிவு. இது வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பெருவாரியா எல்லாரும் பார்க்கப்படுகின்ற அளவுக்கு பரவிட்டு இருக்குது. இதுல என்ன பாதிச்சது என்றால், ஒரு பெண் சமூகம் வந்து இன்னைக்கு அதுலேருந்து மீண்டெழுந்து கல்வி பொருளாதார ரீதியா தன்னெழுச்சி பெற்று இன்னைக்கு அவர்களுக்கான சில உரிமைகள் வழங்கும்போது, இன்றைக்கு இந்த நவீன 21ஆம் நூற்றாண்டுல கூட இன்னைக்கு அந்த பெண்களுக்கு இந்த பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சலுகைகளை ஆண் வர்க்கம் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குது. இந்த பெண்கள் எப்படி தன்னெழுச்சி பெற்றாங்க, எப்படி தன்னுடைய சுய நிர்ணயத்தை வந்து நிரூபிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உள்ளானாங்க, எதை எதெல்லாம் இழந்திருக்காங்க, எப்படியாப்பட்ட உரிமைகள்லாம் இழந்திருக்காங்க, அதுலேருந்து வந்து இவங்க மீண்டு இன்னைக்கு இந்த நிலையை தொடும்போது இன்னைக்கு மறுபடியும் எதுக்கு இவங்க விமர்சிக்கப்படுறாங்கன்னும் போது இந்த ஆண் ஆதிக்கம் இன்னும் மாறல, அந்த மனநிலையிலிருந்து மாறல. இது பொதுவா வந்து அன்னைக்கு இருந்த மேல்தட்டு சமூகமான பிராமணர்கள் எல்லாம் அந்த பிராமணர் சமூகத்தை ஒத்தி இருந்த பிற மேம்பட்ட சமூகங்கள் மட்டுமே நடத்தி கொண்டிருந்த மனநிலை தான் வந்து அன்னைக்கு அந்த ஆண்கள் வந்து அந்த பெண்கள் மீது திணித்த இது மாதிரியான உடன்கட்டை சம்பவங்கள். ஆனா இன்னைக்கு இந்த பொது சமூகம் முழுக்க இருக்க அந்த ஆண் வர்க்கம் இருக்குது இல்லைங்களா, இன்னைக்கு பெண்களுக்கு கொடுக்கப்படும் இந்த சலுகைகளை கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகவும் அல்லது அது வந்து அவர்களுக்கு வந்து ஒரு இலக்காரமாக பார்க்கறது இருக்குது பார்த்தீங்களா. பெண்களுக்கு இது கொடுத்ததும் இலக்காரம். நீங்க ஒரு கண்டக்டர் வந்து டிக்கெட் கொடுக்கும்போது கூட அந்த பெண்களுக்கு இலக்காரமாக தான் திணிக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இன்னும் ஒரு சில ஒரு ஒரு அலுவலகத்திலேயோ இல்லை ஒரு சில கம்பெனிகள்லையோ நீங்க வந்து பெண்களுக்கு வந்து ஒரு பதவி உயர்வு கொடுத்தோ இல்லை ஒரு சில பொறுப்புகளை கொடுக்கும்போது வந்து நமக்கு கொடுக்காம ஒரு ஆண்கள், நம்ம ஆண் பொதுவாக என்ன நினைக்கிறோம், நமக்கு கொடுக்காம அந்த பெண்ணுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து அந்த பெண்ணுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் என்ன இதுவா இருக்கும் வந்து, இல்லை அந்த பெண்ணை வந்து என்ன மாதிரியான பார்வையை பார்க்குறாருன்னா வந்து ஒரு மட்டமான ரகமாக தான் பார்க்குறாப்புலே தவிர அந்த பெண்ணோட தகுதி என்ன, அந்த பெண்ணோட அந்த இடத்துல அந்த உழைப்புன்னு ஒன்று இருந்திருக்குல்ல, உழைப்பு இருந்த அந்த திறமை மூலியமா அவன் வந்து அந்த நிரூபிச்சு காமிச்சுப்பாங்க, அந்த வேலைக்கு தான் தகுதியானவங்க தான், அந்த பதவி உயர்வுக்கு தகுதியானவங்க. அதெல்லாம் அந்த ஆண் வர்க்கத்துக்கு தெரியாது. அந்த ஆண் வர்க்கத்துக்கு பொதுவாக அந்த பெண்கள்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தும் போது அவங்களோட ஒரு படி உயர்த்தி உட்கார வைக்கும் போதோ, அந்த பெண்ணை கேட்டு இந்த ஆண் ஒரு வேலையை செய்ய சொல்லும் போதோ அந்த ஆண் வர்க்கத்துக்கு வந்து இந்த மாதிரி கேள்வியெல்லாம் எழும்புது. இந்த பெண்ணுக்கு வந்து எப்படி இந்த மாதிரி பொறுப்பு வரும், என்ன செஞ்சு இந்த பொறுப்பு வாங்கியிருப்பாங்க, அதை வந்து பிற ஆண்களிடம் அதை ஒரு இலக்காரமாவோ இல்லை அதை பின்னி பிணைஞ்சு வேறு கதை கட்டியோ பேசுவாங்க.
அருமையானவர்களே, இப்போ இந்த நம்ம கட்டுரையை படிச்சோம் இல்லைங்களா, முழு கட்டுரையை வாசிச்சோம். இந்த வாசத்துல வந்து இப்போ ஒரு விமர்சனம், விடப்பட்ட விமர்சனம்னா, இப்போ அந்த 60 வயது முதியவர் ஆணோட திருமணம். அந்த காலத்துல ஒரு 60 வயது முதியவர் ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் எந்த வயதுடைய பெண்ணை திருமணம் செய்கிறார் என்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய முரண்பாடு. அந்த சமூகம் வந்து அந்த காலத்துல ஆணாதிக்க சமூகம் எப்படி இருந்திருக்குது பார்க்க போனோம்னா, 16 வயது நிரம்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார். 16 வயது, அதாவது அந்த பெண் இறக்கும், அந்த கணவர், பெண்ணுடைய கணவர் இறக்கும்போது 16 வயது. அப்போ அந்த பொண்ணு எத்தனை வயது இருக்கும்போது அவருக்கு திருமணம் செஞ்சிருப்பார்? ஏன்னா குழந்தைகள் இருந்தா இல்லையா என்பது வந்து நமக்கு பதிவில் கிடையாது. இருந்தாலும் ஒரு 2 வருடம் 3 வருடம் முன்னாடி கூட கல்யாணம் பண்ணிருக்கலாம்னா அந்த பெண்ணுக்கு ஒரு 13 வயது இருந்திருக்குன்னு வைங்களேன். 3 வருஷம் அந்த பெண்ணு அதோட அவரோட வாழ்ந்திருக்குது, இவரும் வாழ்ந்திருக்கிறார். எவ்வளோ குறைஞ்ச காலம், அதாவது அவர் கல்யாணம் பண்ணும்போது இவ்வளோ இளைய வயதோட பெண்ணை நம்ம கல்யாணம் பண்றோம். ஒரு ஆணுக்கு வந்து தன் உடல்நிலையை பற்றி நல்லா தெரியும், எவ்வளோ காலம் வாழ போறது தெரியும் வந்துங்க. ஆரோக்கியத்தின் மேலாம் ஒரு அக்கறை இருக்கும். அந்த இவ்வளோ ஆணாதிக்கத்துக்கு இவ்வளோ வாழணுன்ற ஆசை எல்லாம் இருக்கும்போது அவர் எவ்வளோ வாழ போறாருன்னு நிச்சயமா தெரியும், ஓரளவுக்கு தெரியும். அவர் உடம்புல என்னென்ன பாதிப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சும் இந்த இளம் வயது பெண்ணை திருமணம் செய்யறோமேன்றதை கொஞ்சம் கூட அந்த கூச்சமோ அந்த குற்ற உணர்வோ எதுவும் அந்த ஆணாதிக்கத்துக்கிட்ட, அதுவும் அந்த முதியவர்கிட்ட கிடையாது. இரண்டாவது, தான் ஒருவேளை இறந்தால் இந்த பெண்ணும் சதி ஏறப்படும், அதாவது உடன்கட்டை ஏற வேண்டிய சூழ்நிலை வருமே என்ற அந்த கொஞ்சம் கூட வருத்தம் கிடையாது. சின்ன குழந்தை பொண்ணுங்க அது, யோசிச்சு பாருங்க, சின்ன குழந்தை பொண்ணு, வாழ வேண்டிய பெண். இன்னும் அந்த குழந்தைக்கு இன்னும் 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு காலம் அந்த வயசுல இருந்து 16 வயசுல உடன்கட்டை ஏறுதல் இருக்கலாம், ஆயுசு இருக்கலாம். இருந்தாலும் அந்த ஆயுசை பறித்துக் கொள்கிறார்கள் அந்த ஆணாதிக்கம். என்னுடைய உடன்கட்டை ஏறு, நான் இறந்தா அதோட உன் உலகம் முடிஞ்சு போச்சு, உன் ஆசைகள் முடிஞ்சு போச்சு, உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி முடிவு செய்து அந்த பெண்ணை, பெண் சமூகத்தை உடன்கட்டை ஏறும் சமூகமாக பெண் சமூகத்தை மாற்றி வைத்திருக்கிறது அந்த ஆண் சமூகம் என்றால் எவ்வளவு கொடுமையான விஷயம். இந்த கொடுமையை வந்து நம்ம எண்ணி பார்க்கணும். பெண்கள் இப்படியாப்பட்ட ஒரு நிலையை, ஒரு கொடுமைகளை, ஒரு ஆணாதிக்க மனப்பான்மை நிறைந்த ஒரு மிகப்பெரிய ஆணாதிக்க காலகட்டத்தை வந்து தாண்டி இன்னைக்கு இந்த பெண்கள் நீங்க வந்திருக்கிறத வந்து நம்ம வந்து நினைச்சு பார்க்கணும். பெண்களுடைய இன்றைய காலகட்டத்தை அந்த காலகட்டத்தை வந்து ஒப்பிடும். அது மட்டும் இல்லை, அவர் வந்து இறக்குறாரு. இறந்ததுக்கு அப்புறம் இந்த பின்னாடி வந்து அந்த பெண்ணுக்கு ஏதாவது வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கணும் இல்லையா? ஆனா அவர்களுடைய காலகட்டம், அதாவது பார்ப்பனியத்தோட அதாவது அந்த கட்டமைப்பு எப்படி இருந்திருக்குதுன்னா வந்து, பெண்கள் தங்களுக்கான போகப் பொருளாக, தாங்கள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், தங்களுக்கு பணிவிடை செய்ய வேண்டும், தாம் இறக்கும்போது தன்னோடு உடன்கட்டை ஏறி அந்த வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்றதான் ஒரு போகப் பொருளாக தான் பெண்ணை பார்த்திருக்காங்க. ஒரு பொம்மையாகவோ தனக்குரியதாகவோ தனக்கு மட்டுமே உரியவளாகவோ தான் அந்த பெண்ணை வந்து பார்த்திருக்காங்க.
சரி, திருமணம் செய்து இறந்த அந்த ஆணோட மனநிலை தான் இப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உடலை தகனம் செய்ய வந்த அந்த ஆணாதிக்க கூட்டங்கிறது பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள் கூட்டம் அந்த காவிரி ஆற்றங்கரையில வந்து அவருடைய உடலை தகனம் செய்ய வந்த அந்த ஆணாதிக்க கூட்டம் நடத்தின அந்த கூற்றையும் நம்ம வந்து உத்து கவனிக்க வேண்டிய விஷயம். அந்த விறகு கட்டைகள் மேல அவரை படுக்க வச்சுட்டாங்க. இறந்த அந்த 60 வயது முதியவரை படுக்க வச்சுட்டாங்க. அடுத்தது வந்து அந்த பெண்கள் கூட்டத்துக்கிட்ட அவங்க ஆணையிட அந்த பெண்ணையும் வந்து உடன்கட்டை ஏற வைக்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து ஏறி படுத்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணையும் அந்த ஆணின் பிணத்தையும் சேர்த்து இருக்க கட்டுகிறாங்க. ஒரு இறந்த ஆண் பிணத்தோட ஒரு உயிருள்ள ஒரு பெண்ணை எப்படி கட்ட இந்த ஆணாதிக்க சமூகத்துக்கு மனசு வருது? இறந்த பிணம் சார், அது வந்து அவ்வளவுதான். அது கிட்ட கூட போக தயக்கப்படுறவங்க அந்த பெண்ணை பக்கத்துல படுக்க வச்சு இருக்க கட்டுறாங்க. கட்டிட்டு அதன் மேல மறுபடியும் விறகுகளை அடுக்கி மறுபடியும் அந்த அடுக்கான விறகுகளையும் சேர்த்து மறுபடியும் கட்டுறாங்க. அந்த பெண் எக்காரணத்தை கொண்டும் அந்த பிணத்தை விட்டு அகன்று வெளியில் வந்து உயிர் தப்பி விடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறது அந்த ஆணாதிக்க சமூகம். அது மட்டும் இல்லை, அதை கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இறுதி சடங்கை பண்ற அந்த பிராமணர் ஒருத்தர் அந்த ஒரு விறகை நகர்த்தி அந்த பெண் அருகில போய் அந்த பெண் ஏதோ முணுமுணுக்க அதை கேட்டுட்டு மறுபடியும் நிமிர்ந்து தன் கூட அந்த ஆணாதிக்க மற்ற கூட்டத்தோட போய் அந்த அந்த பெண் கூறியதை பகிர்ந்து சிரிக்கிறாங்க எல்லாரும். சாக போற ஒரு பெண்ணு அந்த பிராமணர்கிட்ட என்ன சொல்லியிருப்பான்? அப்படி என்ன சொல்லியிருந்தா இந்த ஆணாதிக்க கூட்டம் வந்து இப்படி எள்ளி நகையாடும்? கொஞ்ச நேரத்துல சாக போற பெண்ணு ஏதோ ஒன்று சொல்ல, அந்த நேரத்துல கூட அந்த மனிதாபிமானம்ன்றது கொஞ்சம் கூட அந்த ஆணாதிக்கத்துக்கிட்ட கிடையவே கிடையாது. அதை அவங்க இந்த கூட்டத்துக்கிட்ட சொல்லி அந்த மொத்த கூட்டமும் எள்ளி நகையாடுது. அப்போ எவ்வளவு கொடூரமான ஒரு மனப்பான்மையோட, ஒரு கொடூரமான ஒரு செயலோட இந்த பிராமணியம், இந்த பிராமண தத்துவம், இந்த சதி என்கின்ற இந்த கோட்பாடு, மனுவில் இருக்கின்ற சதி என்ற கோட்பாடு இந்த பிராமணர்களால் பெண்ணாதிக்கத்தின் மீது திணிக்கப்பட்டு பெண்களை வந்து உடன்கட்டை ஏற வச்சிருக்குதுன்றது வந்து இந்த ஆணாதிக்க சமூகத்தின் மேல ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. மனுவின் தோற்றம் இந்த ஆணாதிக்கத்துக்குள்ளதான் இருக்கு. ஏன்னா மனுவை ஸ்கிரிப்ட் பண்ண ஒரு ஆண் தான். ஏன்னா ஒரு ஆண் மனுவை எழுதியிருந்தால், ஒரு மனிதத்தை சார்ந்த ஒரு ஆணினம் இந்த மனுவை எழுதியிருந்தால் நிச்சயமாக இப்படிதான் இருந்திருக்கும். சரி, அடுத்தது இந்த பெண்ணோட நிலையை பாருங்களேன். அது ஒரு குழந்தை பெண், 16 வயது நிரம்பிய ஒரு பெண் வந்து ஒரு குழந்தை பெண் தான் இன்றைய தேதியில. ஏன்னா இன்றைக்கு இந்த 16 வயது குழந்தைகள் நம்ம சமூகத்துல பார்க்கும்போது ஒரு 10வது 11வது படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு குழந்தை பெண்.
இந்த பெண்ணு தான் அன்னைக்கு ஒரு 60 வயது முதியவருக்காக இந்த வயதுடைய பெண் தான் வந்து உடன்கட்டை ஏறுறாங்க. அந்த குழந்தை என்ன உடனே கல்யாணமான உடனே உடன்கட்டை இருக்குமா, உடனே செத்திருப்பாரா, இல்லை ஒரு 3 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் வாழ்ந்திருப்பார் என்றால் அந்த குழந்தைக்கு திருமணமாகி ஒரு 12 வயதில் திருமணமாகி இருக்கும். அந்த பெண் குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு திருமணம்னா என்னன்னு தெரியாது, திருமண சடங்குகள் என்றால் என்னன்னு தெரியாது, சாந்தி முகூர்த்த முதலிய சடங்குகள் என்றால் ஒன்றும் எந்த இதுன்னு தெரியாது. ஒன்று வாழ்க்கையினால அந்த குழந்தைக்கு என்னன்னு தெரியாது. ஏன்னா தாய் வீட்டில் வாழ்றதுக்கும் இன்னொரு வீட்டில் போய் ஒரு மனைவியாக வாழ்றதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உண்டு. அந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியாம, திருமணம் என்றாலே என்னன்னு தெரியாம அந்த முதியவரை திருமணம் செய்துக்கிறது. ஒருவேளை அந்த முதியவர் எப்படி நினைச்சிருக்குமோ, அப்பா வீட்டுல இருந்து இன்னொரு தாத்தா வீட்டுக்கு போறோம்னு அப்படின்னு நினைச்சு இந்த ஒரு திருமண சடங்கு அப்படின்னு நினைச்சிருக்குமோ என்னமோ. அதனால தான் அவர் திருமணம் செஞ்சு அவங்க நல்லா பார்த்துப்பாங்க, அப்பா வீட்டோட அந்த தாத்தா வீட்டை நல்லா பார்த்துப்பாங்க இன்னும் திருமணம் செஞ்சு கூட போயிருக்கலாம். அந்த 4 ஆண்டு காலங்களில் அந்த குழந்தை, பெண் குழந்தை வந்து பாலியல் ரீதியாகவோ அல்லது வீட்டு வேலைகளுக்கான அனைத்து வேலைகளும் அந்த குழந்தைகள் மீது திணிக்கப்பட்டு அந்த குழந்தையோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு. ஏன்னா இந்த சதின்ற ஒரு வார்த்தை நிறைய அங்கே நடக்குது இல்லைங்களா? அந்த ஆணும் அந்த இறந்த அந்த முதியரோடைய இந்த பெண்ணையே வந்து சதியில ஏத்துறாங்க. அப்படி ஏற்றும் போது அந்த 4 ஆண்டு காலம் அந்த குழந்தையோட வாழ்க்கை முறை, இது வாழ்வியல் முறை, அதை வந்து எப்படி பக்குவப்படுத்தியிருக்கும் அந்த குழந்தையை யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை அந்த திருமணம்ன்றது ஒரு புரிதல் ஏற்பட்டு அந்த ஆணாதிக்க சமூகமோ அல்லது அந்த பெண்களோ வழிநடத்திய பெண்களோ வந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து தான் வந்து அந்த வாழ்க்கைக்குள்ள, அந்த திருமண வாழ்க்கைக்குள்ள, அந்த சடங்குக்குள்ள வந்து புகுத்தியிருப்பாங்க. சரி, இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. திடீர்னு வந்து ஒரு மரணத்தை தழுவுறாரு, அந்த முதியவர் மரணத்தை தழுவுறாரு. அந்த பெண்ணு வந்து திடீர்னு அவர் ஒரு வேளை வாழ்வார், அவர் ஆயுசு இருக்கிற வரைக்கும் நம்மள வாழ்வோம் அப்படின்னு நினைச்சிருந்த பெண்ணு திடீர்னு அவர் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு உடனே இந்த பெண்ணுக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். ஒரு வேளை சதி என்பது முன்கூட்டியே தெரிந்திருந்தால் நம் வாழ்க்கை ஒரு இறந்து விட்டால் இன்னும் சில மணித்துளிகளில் நமது வாழ்க்கை முடிய போகிறது என்பது அந்த பெண்ணுக்கு தெரிந்திருக்கும். ஒருவேளை தெரியாமல் இருந்திருந்தால் அந்த சடங்குகள் வாயிலாக அந்த பெண்ணை வந்து தயார்படுத்தி இருப்பார்கள். முரண்படக்கூடாது, அதுக்கு நீ கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இது நீ கட்டுப்பட்டால் தான் உன்னை பத்தினி தன்மை உள்ள பெண் என்று உன்னை போற்றுவார்கள். பத்தினி தன்மை உள்ள பெண் என்று உன்னை போற்றும்படியான இந்த செயலை நீ செய்தால்தான் உனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை திணிச்சிருப்பாங்க. இல்லை வேற வழி இல்லாம அந்த பொண்ணு தானா போய் அந்த சதின்ற உடன்கட்டையை ஏறத்துக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. யாருக்கும் உயிர் மேல் அச்சம் இருக்கும். அச்சம் என்றால் வலி வேதனை என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான். வலி வேதனை, அதுவும் நெருப்புல இருக்க அந்த வலி வேதனை தாங்கிறதுக்கு எந்த உயிரினத்தாலையும் அது வரைக்கும் இல்லை. ஒரு கீச்சு, ஒரு கத்தல், ஒரு சத்தல், ஒரு முனகை ஏதாவது ஒன்று வந்துதான்.
அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்த ஒரு பெண் ஏற்றுக்கொள்கிறார், திடகாத்திரமாக போய் அதில் போய் உட்கார்கிறார் என்றால் எந்த அளவுக்கு அந்த ஆண் சமூகம் அந்த பெண் சமூகத்திலும் இப்படியாப்பட்ட ஒரு சதி என்பதை திணித்திருக்க வேண்டும். எப்படி இந்த பெண்கள் வேறு வழி இல்லை, இதுதான் நமது வாழ்க்கை என்று ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதை அந்த காலத்தில் நம்ம வந்து நினைத்து பார்த்துருக்கோம். எவ்வளவு மோசமான காலகட்டம் என்பது புரியுதுங்களா? எவ்வளவு கொடுமையான விஷயம், எவ்வளவு கொடுமையான விஷயம். இதை நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏங்க, அந்த பெண் போய் ஏறி உட்காருது, தன்னுடைய ஆபரணங்கள் அனைத்தையும் கலட்டி அடுத்த பெண்களிடம் கொடுக்குகிறது, தனது கம்பலை கழித்து கொடுக்குது, தன்னோட அடுத்த அடுத்த ஆபரணங்களையும் கைவளைகள் அனைத்தையும் கழட்டி கொடுக்குது. அடுத்தது தானாகவே அதுவே போய் படுக்குது. மல்லாக்க படுத்து ஒரு கழிச்சு அந்த பிணத்தின் மீது கையை போடுகிறார். அதாவது அந்த கணவரின் பிணத்தின் மீது கையை போட்டு படுக்கிறது. அடுத்த நிமிஷம் கட்டுகிறாங்க. கட்டும்போது கூட அந்த பெண்ணுக்கு அச்சம் என்பது ஏற்படவில்லை. அது நம்ம நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம். அச்சம் என்பது ஏற்படவில்லை. ஏன்னா பிணத்தோட கட்டும்போது ஒரு அச்சம் இருக்கணும், இன்னும் கொஞ்ச நேரத்தை சாக போறோம்ன்ற அச்சமும் இருக்கணும், அடுத்தது நெருப்பு வைக்க போறாங்கிற அச்சம் இருக்கணும். எந்த அச்சமும் இல்லாம ஏதாவது ஒரு வழி இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முடிச்சுக்குது. ஆனா இந்த இடத்துல என்னுடைய திணிப்பாக, என்னுடைய பார்வையாக நான் என்ன பார்க்க வேண்டும் என்றால், அந்த பிராமணர் சடங்கு செய்யற பிராமணர் அந்த ஒரு விறகு பெண் சொல்வதை கேட்டார் இல்லையா, அந்த பெண் என்ன சொல்லியிருக்குன்னு நீங்களே நினைக்கிறீங்க? நான் நினைக்கிறேன், என்ன நினைக்கிறேன்னா, ஐயா ஐயா மகாபாரதம் கதை சொன்னீங்களே, அதுல பாஞ்சாலி சேலையை உருவும் போது கிருஷ்ண பரமாத்மா வந்து காப்பாத்தினாருங்களே, உங்களை யாராவது ஒரு கிருஷ்ண பரமாத்மா இருக்கீங்களா என்னை காப்பாத்துன்னு சொல்லி அந்த குழந்தை கேட்டுக்கோம் இல்லையா? உடனே அவரு சுதாரிச்சுக்கிட்டு அந்த விறகை மறுபடியும் மூடி வச்சுட்டு அந்த கூட்டத்திடம் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னு தெரியல. பார்த்து அந்த கூட்டம் சிரிக்குது. ஒருவேளை என்னுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி கற்பனையில நிஜமாக கூட இருந்திருக்கலாம், அந்த பெண் அதைத்தான் கேட்டிருக்க வேண்டும். சரி, இந்த மாதவிடாய் காலங்களோடு நீங்க கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த மாதவிடாய் காலம் வந்துச்சுன்னா அந்த பெண்களை தூரம் தள்ளி வைக்கிறோம். கடினமா அந்த குடும்பத்துக்காக உழைத்து கொண்டிருக்க அந்த பெண்ணை இவங்க தூரமா தள்ளி வச்சிடறாங்க. அந்த நேரத்துல அவங்க வீட்டுல வந்து பூஜை அறையில புழங்கக்கூடாது, சமையல் கட்டுக்குள்ள நுழையக்கூடாது, இங்க அங்கன்னு எங்கேயும் போகக்கூடாது, எதையும் தொடக்கூடாது, எந்த பொருளையும் தொடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஒரு பார்ப்பனியத்தோட கட்டமைப்பு தான். அவங்க வீட்டுல யாராவது மாலை போட்டு வந்திருப்பாங்க, அவங்கள பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு தண்ணி மொண்டு வைக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த பணி, அவங்களுக்கு எந்த இதுவும் செஞ்சு கொடுக்கக்கூடாது, இவங்க கையிலேருந்து தீட்டாயிடும். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இந்த காலத்து பெண்கள்கிட்ட, நீங்க எல்லாம் முன்னேறிட்டீங்க, எல்லா விதத்துலையும் வந்து நிறைவு பெற்றுட்டீங்க, கல்வியிலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி. உங்களுடைய சுழற்சியில தான் உங்க வீடு இயங்குது. உங்க வீட்டு ஆம்பளை எதுக்கு மாலை பொண்ணு வீட்டுக்குள்ள வரான்? அவனை அப்படியே கோயிலுக்குள்ள விரட்டடிக்க வேண்டியதானே. உங்களுக்கு அந்த சுய சிந்தனை கிடையாதா? பகுத்தறிவு என்பது கிடையாதா?
இப்பவும் அந்த பகுத்தறிவை நீங்க உள்வாங்கி கொள்ளாம இவனுடைய சடங்குகளுக்கு நீங்க உட்பட வேண்டுமா? அதுக்கு தான் நீங்க பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்சியத்தையும் வாசிக்கணும். அதை நீங்க வாசிச்சு மறுகேள்விக்கு உட்படுத்தினீங்கன்னா எந்த ஆம்பளையும் வீட்டுல மாலை போட்டு வீட்டுக்கு வர மாட்டான், கோயிலே தங்குவான். அவன் விரதத்தை கோயில்ல முடிக்கட்டும். கோயிலுக்கான விஷயத்தை கோயில தான் செய்யணும், வீட்டுக்குள்ள வந்து செய்யக்கூடாது. வீடு என்பது வாழ்வியலுக்கான வீடு, கணவன் மனைவியும் சேர்ந்து இருக்கிற வீடு. அங்கதான் தீட்டாக முடியும். கோயில எப்படி தீட்டாக முடியும்? கோயிலுக்குள்ளதான் வர வேணாம், அந்த வீட்டுக்குள்ளே தீட்டாகணும், எங்க போகுது? வீடு என்பது எதுக்கு? வசிப்பிடம் தானே. வசிப்பிடம் தானே வீடுன்றது மறுபொருள். அப்ப இதெல்லாம் நீங்க பெண்கள் கேள்விக்கு உட்படுத்துங்க. அது பகுத்தறிவு மூலியமா தான் உங்களால் அடைய முடியும். பகுத்தறிவுக்கு நீங்கள் கற்ற கல்வியை விடவும் சமூக தலைவர்களான பெரியாரையும் அம்பேத்கரையும் வாசிக்க வேண்டும். அந்த ஆணாதிக்க சமூகம் எப்படி ஒரு மோசமான ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு சட்டங்களை, அந்த காலத்து சட்டங்கள்னா மனு சட்டங்களையோ இல்லை இந்த உடன்கட்டை ஏறுற சட்டங்களையோ இல்லை இதுதான் வாழ்வியல் முறை என்று பெண்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிற ஒரு வாழ்வியல் முறையையோ பெண்களிடம் வந்து திணித்திருக்கிறார்கள். அதுவும் பெண்கள் அதை தங்களுடைய தலையாய கடமையாக, பக்தியாக, கணவன் மீது எப்படி செலுத்தி கணவன் மீது உள்ள பக்தியின் பேரால் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கணவனை கண்கண்ட தெய்வம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது போல கணவனுக்காக உடன்கட்டை ஏறுவதும், கணவனுக்காக அந்த சடங்குகளை ஏற்றுக்கொள்வதும், இந்த மோசமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்வது வந்து எவ்வளோ பெண்கள் வந்து எவ்வளோ எப்படி நடத்திருக்காங்க அதை சொல்லவே முடியல. வந்து அது எப்படி சொல்றதுன்னா வந்துங்க, பார்ப்பனி அந்த அளவுக்கு திணிச்சிருக்குது பெண்களை வந்து அந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்குது. வந்து ஒரு அடிமைத்தனத்திலும் அடிமைத்தனம், மோசமான அடிமைத்தனம். ஏன்னா ஒரு பெண் உடன்கட்டை ஏற வராங்கன்னா அது எவ்வளவு பெரிய அடிமைத்தனம்னு பாருங்க. வந்து தானா ஒரு ஆண் செத்த உடனே தன்னுடைய சார்ந்த தன் கணவன் பேரால் ஒரு இறந்த உடனே அவனுடைய உடன்கட்டை ஏற எல்லாமே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு திணிப்பு வந்து எவ்வளவு பெரிய ஆணாதிக்க, எவ்வளவு பெரிய திணிப்பு, அது ஆணாதிக்க சமூகம் எவ்வளவு கொடூரமா அதை செஞ்சிருக்காங்க வந்து இதை பாருங்க. வந்து காலாகாலத்துக்கு அது நிலைச்சிருந்திருக்குது, பல நூற்றாண்டு காலமா அது நிலைத்திருந்திருக்குது வந்து. அந்த காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு நீங்க இன்றைய காலகட்டத்தை நீங்க நோக்கி பார்க்கணும். வந்து இன்னைக்கு பெண்கள் வந்து எந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள், அதை எவ்வாறு அடைந்திருக்கிறார்கள், எப்படி அடைந்திருக்கிறார்கள், அதுக்கு எத்தனை சமூக செயற்பாட்டாளர்கள் கடந்த ஒரு நூற்றாண்டு காலங்களாக செயல்பாட்டாளர்களாக செயல்பட்டிருக்கிறார்கள், இதற்கான உரிமைகளை வென்றெடுத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அதன் பயனாக இன்று பெண்கள் என்ன மாதிரியான பயன்களை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இன்னைக்கு கல்வியில் அவங்களுக்கான உயர்வு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மாவட்டங்களையும் வந்து கல்வியில் பெண்கள் தான் வந்து முதலிடம், ஆண்கள் வந்து இரண்டாம் இடம் தான். சதவீத அடிவில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் நீ படித்த பெண்கள் அதிகமாக இருக்காங்க வந்துங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த காலில் உழைச்சி ஒரு நல்ல வேலையை தந்து கொள்ள வச்சு தன்னுடைய பொருளாதாரத்தை சுய நிர்ணயம் செய்து தன்னுடைய பொருளாதாரத்தின் மூலியமாக தன் குடும்பத்தை காக்கின்ற அளவுக்கு தன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் செட்டில்மெண்ட் செய்யறாங்க இல்லைங்களா, செட்டில் செய்யறாங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து பெண்களுடைய உயர்வு வந்து போற்றப்படுகின்ற அளவுக்கு இருந்திருக்குதுன்னா அந்த கடந்த காலங்களில் அவங்களுக்காக அந்த ஆட்சியாளர்களால் கொண்டு வரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள், செயல் திட்டங்கள் சொன்னாங்க. கல்வியில வந்து இலவச கல்வி கொடுத்தது. அந்த இலவச கல்விக்கு ஊக்கப்படுத்துற அளவுக்கு வெறும் கல்வியை மட்டும் கொடுத்தா பத்தாது, ரொம்ப தொலைவுல இருந்து வரவங்களுக்கு மிதிவண்டி கொடுத்தது, அந்த குழந்தைகளுக்கு மடிக்கணினி கொடுத்தது, இலவசமா பேருந்துகளில் பயணம் செய்யலாம்னு சொல்ற அந்த பாஸ் இலவச பயணச்சீட்டு கொடுத்தது, இன்னும் ஏராளமான சலுகைகளை வந்து அள்ளி கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண்களுடைய நிலை வந்து மேம்படணும், இன்னும் சிறப்பாக மேம்படணும். அதாவது ஒன்று சொல்லுவாங்க வந்து, ஒரு ஆண் முன்னே படிப்பு கல்வி கட்சி வேலை வாய்ப்பு பேசினா அந்த ஆணுக்கு மட்டும்தான். ஒரு பெண்ணுக்கு அந்த கல்வியும் வேலை வாய்ப்பும் கிடைச்சுன்னா அந்த குடும்பமே பயனடையும், அதை சார்ந்த சமூகமும் பயனடையும் வந்து சும்மா சொல்லலை, வந்து அதை வந்து நியாயப்படுத்துகின்ற வகையில தான் இருந்திருக்கிறது. அதனால தான் இன்னைக்கு பெண்களுக்கு வந்து இத்தனை சலுகைகளை வந்து வாரி வழங்கி கொடுத்துருக்காங்க. வந்து அந்த சலுகைகள் மயனாக வந்து அந்த பெண்கள் வந்து இன்னும் மேம்படணும். ஆனா இதுலயும் இன்னும் கொஞ்சம் முட்டுக்கட்டைகள் இருக்க தான் செய்யுது இன்றைய காலகட்டங்கள். எப்படி இன்னைக்கு தான் எல்லாமே ஓய்ஞ்சு போச்சு, நான் தான் இவ்வளவு சலுகையெல்லாம் கொடுத்துட்டாங்களே, இவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களே. பார்ப்பனியம் வேற வேற டிசைன்ல வேலை செஞ்சுன்னு தான் இருக்குது பொது சமூகத்துல. அன்றைய காலகட்டத்துல இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள், இது மாதிரியான சதியேறும் செயல்கள்லாம் இருந்ததுன்னு சொன்னீங்களா. இன்னைக்கு என்னெல்லாம் திணிச்சிருக்காங்க பெண்கள் மீது. அந்த காலத்துல மாலை போடுற ஒரு விஷயமே கிடையாது. இன்னைக்கு ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறாங்க, மேல் ஒருத்தருக்கு மாலை போடுறாங்க, திருப்பதிக்கு மாலை போடுறாங்க, அந்த சாமிக்கு இந்த சாமிக்கு அதாவது சாமிக்கு மாலை போடுறாங்க. மாலை போடும்போது மறுபடியும் அந்த பார்ப்பனியம் வந்து உள்ள நுழையுது. அது மூலியமா ஒரு ஆண் மாலை போட்டு போனா கூட ஒரு பெண்களை தான் அது கட்டுப்படுத்தும். சுத்த பத்தமா இரு, வீட்டை சுத்தமா வச்சுக்கோ, மாமிசம் சாப்பிடக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, மறுபடியும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள, மறுபடியும் பூஜை ரூம்குள்ள போகக்கூடாது, உங்க அப்பா அந்த இடத்துல மாலை போட்டு உட்காந்துக்கிற அந்த ரூம்குள்ள போகாது. அப்போ பார்ப்பனியம் வந்து உங்களை மறுபடியும் உங்களுக்கு முன்னேறினா கூட இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் மூலியமா ஒரு கட்டுப்படுத்தி வைக்குது. அப்போ கல்வி அறிவு மூலியமா நீங்க எதை பெற்றீங்க? பகுத்தறிவு பெற்றீர்களா? பகுத்தறிவு பெற்றீர்கள் என்றால் இதை கேள்விப்படுத்த வேணாமா? கேள்விக்கு உட்படுத்த வேண்டாமா? சொல்லுங்க. இன்னைக்கு கூட வேலை செய்யறீங்க, வேலை செய்யற எவ்வளவு பெண்களை பார்த்துட்டு நல்லா அழகான உடை அணிகிறீங்க, நல்லா மாடர்னான நல்லா அழகான உடைகளை அணிகிறீங்க. அதுல எந்த விதமான இதுவோ யாரும் வந்து இங்க உங்க வேலை மேலேயே யாரும் பொது சமூகத்தில் எதுவும் சொல்றது இல்லை. அப்படி இருந்தும் கூட உங்களுக்கான எல்லா உரிமைகளும் பெற்று கூட, எல்லா அதிகாரத்தையும் பெற்று கூட, சாயந்தரம் ஒரு 4:30-5 மணி ஆனா சீக்கிரம் கேட்டுன்னு போறாங்க லேடிஸ். எதுக்கு கேட்டுன்னு போறாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்க கிருத்திக்குங்க கோயிலுக்கு போனாங்க, நம்ம பூஜை பார்க்கணும், இன்னைக்கு அமாவாசைங்க, இன்னைக்கு பௌர்ணமிங்க, இந்த கோயிலுக்கு போனாங்க. இந்த பௌர்ணமி அமாவாசை கிருத்திகையை தான் உங்களுக்கு இந்த நிலைமையில வச்சிருந்தது. அந்த நிலைமையில இருந்து உயர்த்தி இன்றைய நிலைக்கு உங்களை பொருளாதார ரீதியா உங்களை உங்க சொந்த காலை நிக்க வச்ச அந்த கட்டமைப்பை சார்ந்த அந்த தலைவர்களை நினைக்கிறீங்களா? அவர்களை படிக்கிறீங்களா? உங்களுக்கு பெரியாரியம் என்ன செய்தது, அம்பேத்கரியம் என்ன செய்தது, மார்க்சியம் என்ன செய்தது?
அவருடைய கடந்த கால உழைப்பு என்ன, அதனால் பெண்கள் பெற்ற பயன்கள் என்ன, சுதந்திரம் என்ன, உரிமைகள் என்ன? மறுபடியும் நீங்களே இப்ப அந்த சடங்கு சம்பிரதாயங்களை போய் மறுபடியும் மறுபடியும் உணர்ந்தீர்கள் என்றால் நீங்கள் மறுபடியும் பின்னெடுக்கப்படுகிறீர்கள் பார்ப்பனியத்தின் மறைமுக தாக்குதலாக. இதான் மறைமுக தாக்குதல், இதெல்லாம் வந்து பின்னெடுக்கப்படுறது. பக்தி என்பது மறைமுக தாக்குதல், உண்மை திணிக்கப்படுது மறுபடியும் பக்தி என்பது பார்ப்பனியத்தின் வாயிலாக. அதை உங்க பகுத்தறிவு மூலியமாக தகர்த்தெறியுங்கள். உங்களுக்கான முட்டுக்கட்டையை நீங்கள் மறுபடியும் ஏற்படுத்தி கொண்டு அடுத்தடுத்த தலைமுறை இன்னும் அடிமையாக்காதீர்கள். ஏன்னா பார்ப்பனியம் இருக்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி யோசித்து புதிய திணிப்புகளை திணித்துக் கொண்டே இருக்கும். இந்த காணொலியை கேட்டமைக்காக அனைத்து tamilveli நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.